உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்கிற தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய அருள் வார்த்தைக்காக உங்களை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவருக்குள் இதயத்திலே வேத வசனத்தினால் நிரப்புவாராக, அலங்கரிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற எங்கள் நித்திய ஜீவனே, வழுவாதபடி எங்களை காக்கிறவரே, தமது மகிமையுள்ள சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு நிறுத்த வல்லமுள்ளவரும் தாம் ஒருவரே ஞானமுள்ளவருமாகிய ஆண்டவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்ப்பா. உம்முடைய சிறந்த மகிமை நிமித்தம் உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஒரே பேரான தேவனை நாங்கள் அறிந்து கொள்ளுகிற ஞானத்தையும் தெளிவளிக்கிற ஆவி எங்களுக்கு நீர் தந்து கொண்டே இருக்கிற ஒவ்வொரு நாள் நன்றி. இந்த நாளிலும் பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நல்லவர். ஒரு அற்புதமான நாளிலே நாம் வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை சிந்திப்பதற்கு முன்பாக ஒரு பாடலை, இரக்கம் உள்ளவரே மனதுருக்கம் நிறைந்தவரே, இரக்கம் உள்ளவரே மனதுருக்கம் நிறைந்தவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே. உயிர் உள்ள நாள் எல்லாமே கூப்பிடும் யாவருக்கும் வரங்களை தருபவரே, கூப்பிடும் யாவருக்கும் வரங்களை தருபவரே, உண்மையாய் கூப்பிடும் குரல் தனை கேட்டு விடுதலை தருபவரே, என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே. உயிர் உள்ள நாள் எல்லாமே துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மகிழுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும் அவருடைய இரக்கத்தினாலும் இந்த ஒரு புதியதொரு நாளை கண்டு, இந்த நாளை கடந்து இரவு நேரம் வந்து நாம் நித்திரைக்கு போவதற்கு முன்பாக, உறங்குவதற்கு முன்பாக ஒரு உன்னதரோடு ஒரு விசுவாச பயணம். நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு 11ஆம் அதிகாரத்திலே அறிவித்த 25வது வசனத்திலே அவர் சொன்ன காரியம், பிதாவே என்று சொல்லி பிதாவை நோக்கி அவரை குறித்த அட்ரஸ் பண்றதை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்டவர்? எபேசியரிலே 1ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறது போல, உம்மை அறிந்து கொள்ளுகிற ஞானம். அந்த வசனத்தை வாசிக்கிற பாருங்க. எபேசியர்ல 1ஆம் அதிகாரத்துல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவளிக்கிற ஆவியை உங்களுக்கு தர வேண்டும். என்ன தரணும் ஆண்டவர்? இங்க எபேசியர்ல பவுல் எபேசு மக்களுக்காக ஜெபிக்கிறத பார்க்கிறோம். தெளிவளிக்கிற ஆவி, அவரை அறிகிற, உம்மை அறிந்து கொள்ளுகிறது ஞானம், அவரை அறிந்து கொள்ளுகிற ஞானம், பிதாவை அறிந்து கொள்ளுகிற ஞானம் நமக்கு ரொம்ப அவசியம். ஆகவே சில பார்த்தீங்கன்னா 3 கடவுள் அப்படின்வாங்க. இவர் ஒரு கடவுள், அவர் ஒரு கடவுள். எந்த கடவுளுங்க? இல்லைங்க, ஒரு கடவுள் தாங்க. யோவான் 17:3 சொல்ற மாதிரி, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராக இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய வாழ்வு. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேகம் என்பது ஒன்றான மெய்தேவனை குறிக்கின்ற, அதிலிருந்து தேவனுடைய வார்த்தையாக வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஆவியாக வெளிப்பட்ட ஆவியானவர். ஆகவே இன்றைக்கு நாம் இந்த சூழ்நிலை பிதாவை குறித்த தெளிவை இயேசு கிறிஸ்து நம்ம கற்றுக் கொடுக்கும் பொழுது, வானத்துக்கும் பூமிக்கும் அவர் ஆண்டவர் என்று சொல்லி அறிவித்தார். அப்ப இந்த உலகத்துல வேற தெய்வங்களே கிடையாது. வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவர் ஒருவர் தான். எல்லாருக்கும் ஒரே தேவனும் ஒரே பிதா உண்டு. பேசினாலா இல்ல, அவர் எல்லா மேலும் எல்லாரோடும் எல்லாருக்கும் எங்க இருக்கிறாரா? எல்லாருக்குள்ள இருக்க ஒரே தேவன் தான், ஒரே தேவன் தான், ஒரே பிதா தான், ஒரு அப்பா தான் எல்லாருக்கும். அவர் எல்லாரோடும் எல்லாருக்குள்ளும் எல்லாரோடும் இருக்கிறார். இந்த வார்த்தையெல்லாம் நாம் தேவனை குறித்த அறிவிலே நம் ஞானம் நமக்கு ரொம்ப அவசியம். ஞானத்தை அறிகிற அறிவு. கடந்த நாட்களில் நாம் பார்த்து வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3-4 பிதாவினுடைய தன்மைகளை, பிதாவை குறித்த ஞானத்தை, அறிவை நாம் வேதத்துல பார்த்தோம். உபாகமம், சங்கீத நம்முடைய மோசே அவர்கள் பதிவு செய்திருக்கிற ஆகம புஸ்தகத்திலே 32:6 உபாகமம், என்னை ஆட்கொண்ட பிதா. நம்ம என்ன பண்ணாரா? ஆட்கொண்டார். என்னை தேடி வந்தார். நான் தேடி போகவில்லை, அவர் என்னை தேடி வந்து என்னை பிடித்து கொண்டார். என்னை ஆட்கொள்ளுகிற தேவன் என்பதை நாம் பார்த்தோம். மத்தேயு 5:48 இயேசு கிறிஸ்து பல காரியங்களை பிதாவை குறித்த திட்டங்கள் எல்லாம் தெளிவாக நமக்கு அறிவித்தார். அதுக்கு முன்னாடி தெரியாதுங்க, சரியா தெரியாது. கடவுளை பத்தி அறிவு குறைவா இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து வந்துதான் சரியான படத்தை காண்பித்தார். அவர் பூரண சற்குணர் என்று அறிவித்தார். அவர் இருக்கிற மாதிரி நீங்களும் இருங்க அப்படின்னு சொல்லி பூரண அன்பு இருக்கணும். சும்மா அந்த நடிக்கிற அன்பு, மாயமான அன்பு அதெல்லாம் இல்லை. பூரண அன்பு பயத்தை உரிமத்தில். நீங்க எவ்வளவு பேர் எவ்வளவு காரியங்கள்ல பயந்துட்டு இருக்கிறான். அப்ப பூரண அன்பு அவன் வாழ்க்கையில ஆட்கொள்ளப்படலை. பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நாமும் சற்குண கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ளுகளா இருக்கணும்னு பார்த்தோம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20 வசனம் 4 நேற்று தினத்துல பார்த்தோம். சத்தியம் உள்ள தேவன், சத்தியம் உள்ளவர். இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள சத்தியமுள்ள இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிறார் என்பதை புத்தியை நாம் அறிந்திருக்கணும். அதுதான் வேதம் தெளிவா சொல்லி இருக்கிறது. இன்றைக்கு பிதாவை குறித்த ஒரு அறிவு என்னன்னா, லூக்கா 6ஆம் அதிகாரத்துல சில காரியங்களை, ஒரு தேவனை குறித்த அறிவை நாம் பார்க்கலாம். லூக்கா 6ஆம் அதிகாரம் 35, 36. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாக இருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரு. இவர் யாரு அப்படின்னா உன்னதமானவர், உன்னதத்திலே வாசம் பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். அவரை குறித்து அடுத்த வசனத்திலும் மிக தெளிவாக அவரை குறித்த சுபாவத்தை இங்கே தெளிவுபடுத்துவதை பார்க்கலாம். ஆகையினால உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். இரக்கம், இரக்கம். உன்னதமான தேவன் அவர் இரக்கம் உள்ள தேவனாக இருக்கிறதுனால நீங்களும் எப்படி இருங்க, இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். ரெண்டு கேரக்டரை இது ரெண்டு வசனத்துல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி இதுல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இந்த வசனத்தை ரொம்ப அற்புதமா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம். இன்னைக்கு நமக்கு சத்துரு எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, நாம் யாரையும் நேசிக்காதனால நமக்கு சத்துருவா மாறி இருக்கிறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நாம் யாரையெல்லாம் வெறுக்கிறோமோ அவர்கள் நமக்கு எதிரியாக இருக்கிறார்கள். யாரெல்லாம் நம்மை எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு நாம் எதிரியாளிகளாக இருக்கிறோம், அவ்வளவுதான். ஆக இங்க பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, சத்துருவாக உங்களுக்கு இருக்குன்னா அவங்கள நீங்க என்ன பண்ணணும், முதல்ல சிநேகிக்க பழகுங்கள். சிநேகம், உங்கள் அன்பை அவர்களுக்கு காண்பீங்கள் என்று சொல்லுகிறார். நல்ல ஒரு அன்பு எப்படிங்க காட்டுறது இருக்கலாம், அதுக்கும் வழி சொல்றாரு பாருங்க. ஆண்டவர் எப்பவும் நமக்கு முன்னாடி ஒரு பாதையை போட்டுட்டு அதுல போப்பான்னு சொல்லி பின்னாடி நம்மளை பாக்குறவருங்க.
இங்க பாருங்க, அவர் செஞ்சிட்டு அவர் செய்ய போறத செய்ததை அவர் சொல்லுகிற தேவன். அவர் செஞ்சதை தான் சொல்றாரு. இப்போ செய்யறதான் அவரும் செய்யறாரு, வாழ்ந்து காட்டினாரு. சும்மா ஒரு மத்தவங்களுக்கு தான் உபதேசம் அப்படின்லாம் கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் தான் மத்தவனுக்கு உபதேசம், தான் எப்படின்னா வாழ்ந்துட்டு போறது, அந்த வாழ்க்கை அல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை. நன்மை செய்யுங்கள், சிநேகியுங்கள், அவன் அடுத்து என்ன பண்ணுங்க, நன்மை செய்யுங்க. அதுலதான் உங்களுடைய அன்பை தெரியப்படுத்த முடியும். யாருக்குன்னா ஒருத்தருக்கு ஒரு காரியங்களை நீங்க செஞ்சு பாருங்களேன், ஒரு சின்ன ஒரு வெகுமதி கொடுத்து பாருங்களேன். நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள். இருக்குதுன்னா கொடுங்க, இல்லாம கடன் வாங்கி கொடுக்க வேணாம். அப்ப கைமா கொடுக்குறவங்க கூட கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா வராது. நிறைய கிறிஸ்தவர்கள் நிறைய காரியங்களில இப்படிப்பட்ட காரியங்களில சிக்கி கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அதனால வரும், ஏதோ ஒரு வட்டிக்காகவோ மற்றவங்க ஏதோ ஒன்று ஆசையில நம்ம கொடுக்குறோம், திரும்பி வாங்கணுமான்றதுன்னா கேள்விக்குறியாதான் இருக்கும். ஆகவே அன்புக்குரியவர்களே, உங்கள் பலன் மிகுதி இந்த உலகத்துல மிகுதியா இருக்கணும்னா, உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளா இருக்கணும்னா இவைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கிறார். இந்த உன்னதமான தேவன் நம்முடைய தேவன். அப்ப அவருக்கு தானே பிள்ளைகளாக நாம் இருக்க அழைக்க. அப்ப நம் தேவன் எப்படிப்பட்டவர்? உன்னதமான தேவன், உன்னதத்திலே வாசம் பண்ணுகிற தேவன். எபேசியர் 1:3 சொல்லுகிறது, உன்னதங்களிலே சகல விதமான ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கு. உன்னதம் அப்படின்னும் போது தேவனுடைய பிரசன்னம் இருக்கிற ஸ்தானத்தை குறிக்கிறது. உன்னதம் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்த ஒரு மேலான ஒரு உயர்வை காண்பிக்கிறதாக இருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவர்? அவர் எல்லாரிலும் மேலானவர். பிசாசுக்கு சக்தி இருக்குது, அப்போ ஆண்டவருக்கு அவருக்கு சர்வ சக்தி இருக்குது. அவருக்கு கீழே தான் எல்லாம். உலகத்துல நிறைய ராஜாக்கள் இருக்கிறாங்க, ஆனா ராஜாத்தி ராஜாக்களுக்கெல்லாம் அவர் ராஜாவாக இருக்கிறார். அப்போ உலகத்துல இப்படித்தான் எல்லாரை காட்டிலும் வேதம் அந்த எபேசியர்ல சொல்றாரு 1 கடைசியில, எல்லாரையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன் நம்முடைய தேவன். கடவுளை குறித்து நிறைய வசனங்கள் பிதாவை குறித்து வேதத்திலே நிரம்பி இருக்கிறத பார்க்கிறோம். இங்கே நான் பார்க்கும்பொழுது பிதா உன்னதமானவராக இருக்கிறார். அவருடைய கேரக்டர் என்னன்னா, நன்றி கெட்ட துரோகிகளுக்கும் நன்மை செய்கிற தேவன். அவர் செய்யாம சொல்ல மாட்டார் நான் சொன்ன பாத்தீங்களா? அவருடைய அடையாளமே துரோகிகளுக்கும் நன்மை செய்கிற ஒரு உணர்வு அவருக்கு இருக்கிறது. அதுதான் நமக்கும் இருக்கணும்னு சொல்லி அடுத்த வசனத்துல சொல்றாரு. ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல இரக்கம் செய்தவனே. நமக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி காண்பிக்க, அது உண்மை சம்பவங்கள் தான். ஒரு வீதியிலே போகும் பொழுது, லூக்கால தான் இல்லை, ஒருவன் குற்றுயிரும் கொலையுயிருமாய் திருடர் கையிலே அகப்பட்டுக் கொள்ளுகிறான். அகப்பட்டவனை அவனை குற்றுயிராக விட்டு விட்டு போய் விடுகிறார்கள், அவனிடத்திலிருந்தெல்லாம் எடுத்துட்டு. அப்பொழுது அங்கே ஒரு லேவியன் வருகிறான். அவன் அதை வந்து பார்த்து விட்டு அவனுக்கு உதவி செய்யலாமா என்று பார்க்கும், எதற்கு நமக்கு வம்பு என்று சொல்லி என்ன பண்றான், ஒதுங்கி அவனும் போய்விடுகிறான். இப்படி ஒவ்வொருவரும் போய்விடுகிறார்கள். கடைசியிலே சமாரியன் ஒருவன் வருகிறான். அவனை போய் பார்த்து அவனுக்கு அந்த காயங்களிலே எண்ணெய் பூசி அவனை தன்னுடைய சுய வாகனத்திலே ஏற்றிக்கொண்டு தூக்கி கொண்டு சுமந்து கொண்டு அவன் மருத்துவரிடத்திலே போய் காண்பித்து, இன்னும் ஏதாவது செலவு தேவைப்பட்டால் நான் வந்து தருகிறேன் என்று சொல்லி அவனுக்கு பணத்தையும் கொடுத்து பாதுகாக்கும்படி சென்றான் என்று சொல்லி, அதன் இறுதியிலே தேவன் கேட்கிற அந்த ஒரு காரியத்தை வேதத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அவர் கேட்கிறாரு, இதிலே யார் அவன் அவன் பிரியனா இருந்தான் அப்படின்னு சொல்லும்போது சொல்றாங்க, அந்த இரக்கம் செய்த சமாரியன் தான் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்வார், அந்தபடியே நீங்களும் போய் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இரக்கத்தின் தேவன் நம்முடைய தேவன். அவர் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறது போல நாமும் இரக்கம் உள்ளவர்களாக இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, எபேசியர்ல வாசிக்கிறோம், அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் செத்து கிடந்தோம். தேரா தேரா அவ்வளவுதான், பிழைப்பே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு நிலையில கிடந்தோம். ஆனால் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவனோ நம்மையில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்கள் எல்லாம் நம்மை கழுவி நம்மையெல்லாம் ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கி இருக்கிறார். ஆர்டினேஷன் பண்ணி இருக்கிறார். சாதாரண ஆர்டினேஷன் கிடையாது இது. தேவன் நமக்கு செய்திருக்கிற ஆர்டினேஷன். அவருடைய ராஜாக்களாக ஆசாரியர்களாக ரெண்டு விதமான அபிஷேகம். அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு நல்ல சமாரியனை போல, நல்ல சமாரியனாகிய இயேசு கிறிஸ்து தன்னையே வெளிப்படுத்துகிற சம்பவத்தை தான் அவர் உவமையாக அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நல்ல சமாரியன், அந்த நல்ல சம்பவம் அது. அந்த வசனத்தை வாசித்து பார்த்தோம்னா நல்லா இருக்கும். அதனால இயேசு கிறிஸ்துவனுடைய உவமைகள்ல நீங்க பார்த்தீங்கன்னா அதுல ரொம்ப அற்புதமா ஆண்டவர் அறிவித்திருக்கிறத நீங்க பார்க்கலாம். கர்த்தருடைய கிருபை நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கிறது, ஒவ்வொரு நாளும் அதிசயங்களை காண செய்கிறது. அவருடைய உவமைகள்ல நீங்க பார்த்தீங்கன்னா, இருங்க அந்த வசனத்தை மட்டும் நான் பார்த்துட்டு, நல்ல சமாரியன் நல்ல மனிதன், இரக்கமற்ற ஊழியக்காரன், இரக்கம் செய்த ஊழியக்காரன். ரெண்டு சம்பவத்துக்கும் ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இரக்கமற்ற ஊழியக்காரன் 18ஆம் அதிகாரம் 23, மத்தேயு 18ஆம் அதிகாரம் 23ல இருந்து இருங்க பார்க்கிறேன். கணக்கு பார்க்க இங்கே கடன் வாங்கின ஒரு மனிதனை குறித்து சொல்லுகிற சம்பவத்திலும் கூட யார் அவனுக்கு இரக்கம் செய்தான் அப்படின்னா, ஒரு ரூபாய் கடன் வாங்கினவனுக்கு 50 ரூபாய் கடன் வாங்கினவனுக்கு கூப்பிட்டு இந்த 10 ரூபாய் தான் நீ தரணும்னு சொல்லி எழுதுனா பாத்தீங்களா? அந்த இரக்கம் செய்தவன். ஒருத்தன் கடனை ஒருத்தன் மன்னிக்கும் போது அவன் போய் இன்னொருத்த கடனை மன்னிக்காம அவனுக்கிட்ட கேட்டதை நம்ம சம்பவத்தை இயேசு கிறிஸ்து நமக்கு மாடல் ரோலா அங்கே எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரக்கமற்ற ஊழியக்காரன் அவனை தூக்கினுவாங்கன்னு சொல்லி அவனை வருந்தி அவனை துன்பப்படுத்தினதை பார்த்து அவனை போய் கூட்டின்னு வாங்கன்னு சொல்லி அவனுக்கும் பதில் செய்த பிறகுதான் அவன் அதை உணர்ந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு நம் தேவன் பிதா எப்படிப்பட்டவர் என்பதை சரியாக உணர்ந்து நிதானித்தால் அவர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நாமும் இரக்கம் உள்ளவர்களாக இந்த உலகத்திலே வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த அற்புதமான இரவு நேரத்திலும் சில டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்குது, அதனால இதோட நான் நிறைவு செய்திருக்கிறேன். கர்த்தர் இரக்கமுள்ள பிதாவாக இருக்கிறார். நாமும் உன்னதமானவருக்கு பிள்ளைகளாக இருக்க நமக்கு எதிரான காரியங்களை எல்லாரையும் நாம் நேசித்து அவர்களுக்கு நன்மை செய்வோம். உன்னதமானவருடைய மக்களாக பிள்ளைகளாக நாம் வெளிப்படுத்துவோம். உயிருள்ள சாட்சியாக தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் நிறுத்துவாராக. நாம் ஜெபிக்கிறோம். இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துவோம். ஒரு 10 நிமிடம் உம்முடைய வார்த்தையின் தெளிவுகள், நீர் இரக்கமுள்ள தேவன் என்பதை இந்த நாளிலே நாங்கள் உணர்ந்தோம். ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லைப்பா. நீர் 1000 தலைமுறைகளுக்கும் இரக்கம் செய்கிற தேவன். உம்முடைய இரக்கங்கள் காலைதோறும் புதியவைகள் என்று சொல்லி பார்க்கிறோமே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய இரக்கத்தாலும் உம்முடைய திவ்ய வல்லமையாலும் ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் நடத்தி கொண்டிருக்கிற ஆச்சரியமான கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பலவீனங்கள் எல்லாம் மறையட்டும். எல்லா விதமான ஆண்டவரே, இப்பொழுது சூரியன் கொஞ்சம் எங்களை விட்டு தூரமாய் போவதனாலே இந்த பூமியிலே அதிகமான குளிர் அதிகமாக நேரிடுவதனாலே அநேக சரீரங்களிலே பாதிப்புகள் என்ற அந்த செய்தி நாங்கள் கேள்விப்பட்டோம். தேவரீர், நீர்தான் எங்கள் இரட்சகர், நீர்தான் எங்கள் பாதுகாவலர், எல்லாவற்றையும் நன்மையாக செய்து முடிக்கிறவர். எங்களுக்கு அதற்கேற்ற ஆண்டவரே சீதோஷ்ண நிலைகளை ஏற்றுக்கொள்ளுகிற வகையில் எங்களுடைய சரீரங்களை அமைத்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். அதற்கு நாங்களும் ஞானத்திலே நாங்கள் ஆண்டவரை பாதுகாப்பாய் வாழ என் தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டப்பா, இரக்கம் பாராட்டுகிற தேவன் ஆண்டவரை, இமைப்பொழுது நான் உன்னை கைவிட்டேன், மிகுந்த உருக்கமான இரக்கங்களால் எங்களை நீ சேர்த்துக் கொள்ளுகிற தேவன் ஆண்டவரை, நாங்கள் மெர்சி என்று பேர் வைத்துக் கொண்டு மற்றவர்களுக்கு இறங்குகிற அந்த குணம் கூட இல்லாமல் வாழாமல் ஆண்டவரே அநேகருக்கு அந்த இரக்கமுள்ள பிதாவை வெளிப்படுத்தி காண்கிறவர்களாக மாற்றுங்கப்பா. அர்ப்பணிக்கிறோம், ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தேடி வருகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் விழிப்பாய் இருந்து பிடித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய கிருபையால் நடத்துவாராக. Bless you all. Thank you.